வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். பிரதமர் மோடி அவர்கள் இப்படி மறைமுகமாக போய் ஒரு நெகோசியேஷன், கிட்டத்தட்ட பேரம் பேசுறது அப்படிங்கிறது தான் ஒரு ஃபைனான்ஸ் கமிஷனோட ஹெட்டுக்கிட்ட பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ ஸ்டேட்ஸ் எல்லாம் கடைசி வரைக்கும் கையேந்தி நிற்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய பொருளாதார கொள்கையாகவே இருக்கிறதா, இல்லை மோடியினுடைய விஷயமா நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கா சார்?
வெல், இது மோடியோட கொள்கை தான் நான் பார்க்குறேன். பிஜேபி இதற்கு முன்னால் வாஜ்பாய் காலத்துலலாம் அவர்கள் இந்த அளவு மோசமாக நடந்ததாக நமக்கு தெரியல. பட் இன்னொரு ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக பிரித்ததை ஏற்றுக்கொள்ளாத ஆர்எஸ்எஸ் அது பி மோடி அவர்களுடைய இந்த அணுகுமுறையை ரசிக்கலாம். ஏனெனில் மாநிலங்கள் என்ற பகுப்பாய்வை ஏற்றுக்கொள்ளாத ஆர்எஸ்எஸ் மாநிலங்களுக்கான நிதியை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்க வேண்டும் என்று பிரதமர் ஒருவர் முடிவு செய்வார் என்றால் அது வரவேற்க தான் செய்யும். So in a way your question is right, you are right. அதாவது வந்து இது பிஜேபியோட கொள்கை தான். ஏன்னா பிஜேபியோட கொள்கை என்பது ஆர்எஸ்எஸோட கொள்கை. அந்த ஆர்எஸ்எஸோட கொள்கை என்பது மொழிவாரி மாநிலங்கள் என்பவை இந்தியாவுக்கு தேவையில்லை, அதிகாரம் மையப்படுத்தப்பட வேண்டும், மேக்ஸிமம் சென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் தான் அவங்களோட இலக்கு. அப்படி இருக்கும்போது you are right, இது வந்து பிஜேபியோட கொள்கை, ஆர்எஸ்எஸோட கொள்கை, அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இதில் இன்னொரு கொடுமை என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, மோடி அரசு, once the Modi government found it could not reduce the state's share of taxes by getting Finance Commission <coughs> to change its report, it exploited an old accounting maneuver that persists this day. The federal government steadily increased the collection of a class of taxes called cess and surcharges. States are not entitled to any portion of this. Finance கமிஷன்லேருந்து தங்களுக்கு வேண்டியானதை வாங்கி பெற முடியாது, மாநிலங்களுக்கான நிதியை குறைக்க முடியாதுன்னு தெளிவான பிறகு மோடி அரசு என்ன பண்ணுதுன்னா, காலகாலமாக கடைபிடிக்கிற முறை திருட்டு வேலை பண்ணுறது, செஸ்ஸையும் சர்சார்ஜஸையும், அதாவது ஒரு டேக்ஸுக்கு டேக்ஸ் போடக்கூடியது, அதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஏன்னா இதில் இது ரெண்டுத்துக்கும் செஸ் அண்ட் சர்சார்ஜஸ்க்கு மாநிலங்கள் உரிமை கோர முடியாது. வேர் டு கம்ப்ளீட்டாக மத்திய அரசுக்கு தான் போகும்.
ஷேர் வந்து கம்ப்ளீட்டாக
ஸோ மாற்று வழி மூலமாக, காலகாலமாக இருக்க அந்த மாற்று வழி மூலமாக மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை வந்து குறைச்சிக்கிட்டே போனாங்க. இதுக்கு சரியான உதாரணம்னு கேட்டிங்கன்னா, the share of cesses and surcharges stood at ten point four percent of total taxes collected in two thousand eleven and twelve by Congress led federal government. அதாவது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பதினொன்று பன்னெண்டில் cess and surcharges ten point four percent. ஆனால் இதுவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் the total cess and surcharges collected by the federal government more than doubled. அப்படியே இது வந்து ரெட்டிப்பாகி போச்சு.
பணத்தளவில் பார்த்தீங்கன்னா two point six six trillion ருபீஸ்லேருந்து four point nine nine trillion rupees, அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே, ரெண்டரை லட்சம் கோடியிலேருந்து அஞ்சு லட்சம் கோடியாக மாறி இருக்குது. During that period, cesses and surcharges rose from thirteen point nine percent to eighteen point four percent as a share of gross tax revenue. இந்த காலகட்டத்தில் அந்த செஸ் அண்ட் சர்சார்ஜோட பங்களிப்பு என்பது ஒட்டுமொத்த வரி வருவாயில் பதிமூணு புள்ளி ஒன்பது சதவீதம், that is fourteen பர்சன்ட்லேருந்து eighteen point four percent, பதினெட்டரை percent வரைக்கும் உயர்ந்து போச்சு. அதாவது இது குறித்து மாலினி சக்கரவர்த்தி என்ற ஒரு independent think tank Centre for Budget and Governance அவங்க எழுதும்போது என்ன எழுதுறாங்க? Writes about the tricks the B J P government deployed to up its share of monies at the cost of the states. மாநிலங்களோட வருவாயிலிருந்து பணத்தை திருடி பிஜேபி அரசு, மத்திய அரசு தன்னுடைய வருவாயை பூதாகரமாக பெருக்கி கொண்டது. இந்த two thousand seventeen eighteen budget, while the center reduced the tax rate of incomes up to five lakh from ten percent to five percent, it levied a surcharge on income above five million to counter the resultant revenue loss. அதாவது பதினேழு பதினெட்டில் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வருமானம் இருக்கவங்களுக்கான அந்த வரியை வந்து பத்துலேருந்து அஞ்சு பர்சண்ட்டாக குறைச்சாங்க. ஆனால் அஞ்சு மில்லியன் ஐம்பது லட்சத்துக்கு மேலே இருக்கவங்களுக்கான அந்த வரியை வந்து it levied surcharge. ஆ ஐம்பது லட்சத்துக்கு மேலே வரி கட்டுறவங்க அவங்க கட்ட வேண்டிய வருவாய், அந்த வருமானம், அந்த வரிக்கான தொகையை வந்து லெவின்னு போடுவாங்க இல்லையா, அந்த சர்சார்ஜ் போடுவாங்க. அந்த அந்த சர்சார்ஜுக்கு மேலே ஒரு லெவியை கா போட்டிருக்காங்க அவங்க வந்து. So in two thousand eighteen and nineteen budget, even while excise duty on petrol was raised by rupees nine per litre, the road cess was increased by an equivalent amount. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் பெட்ரோல் மேலான எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்கிறான். எவ்வளோ குறைக்கிறான்? ஒம்பது ரூபாய் குறைக்கிறான் பர் லிட்டருக்கு. ஆனால் ரோடு செஸ்ன்னு ஒன்று போட்டு இதே அமௌண்ட்டை அதில் ஏற்றிட்டான். அது எல்லா விதமான தில்லாலங்கடி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல கவர்மெண்ட்டோட, அது அத்தனையும் பண்ணியிருக்கான். இப்போ இது எங்கே வந்து நிற்குதுன்னா, the federal government's continued attempts to restrict states' financial independence also showed up when it set up the fifteenth Finance Commission two thousand seventeen and tasked it with recommending fiscal deficit sticks and carrots to convince states to avoid populist measures. ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினைந்தாவது நிதிக்குழுவை மோடி அரசு ஏற்படுத்துகிறது. அதில் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய, மத்திய அரசு கொடுத்துருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்றது என்னென்னா, மாநிலங்கள் இலவசங்களுக்காக கொடுக்கக்கூடியதை தடுப்பதற்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு ஃபிஸ்கல் ஸ்டிக்ஸ் அண்ட் கேரட்ஸ், அதாவது கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசின்னுவாங்க இல்லையா, குதிரை ஓட மறுக்குதுன்னா தாஜா பண்ணுறதுக்கு கேரட்டை கொடுப்பான், மிரட்டுறதுக்கு குடி குச்சியால் அடிப்பான். அந்த மாதிரி மாநிலங்களை வழிக்கு கொண்டு வரதுக்கு இலவசங்கள் நீ தோ இனிமேல் செய்ய கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு, கொடுக்காம இருந்தீங்கன்னா கொஞ்சம் லாலிபாப் கொடுக்குறேன், கொடுத்தின்னா கொம்பால் அடிப்பேன்னு சில அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியையும் கொண்டு வந்திருக்காங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இதை கடுமையாக கண்டிச்சிருக்குது. மோடி கவர்மெண்ட்டோட கிளைம்ஸ், அதாவது பட்ஜெட் கிளைம்ஸ் எந்த அளவுக்கு வந்து மோசடியானவைன்றதை இது உணர்த்திருக்கின்றாங்க. This blatant disregard for a constitutional body exposes the Prime Minister's real நியாத் நியாயத்து ஓவர் சென்ட்ரலைசேஷன், அதிகாரத்தை மேலும் மேலும் தன்னிடமே குவித்துக் கொள்வது, முழு கண்ட்ரோலை கையில் எடுத்துக்கிறது, இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்குவது. நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இது மோடியோட கொள்கையா பிஜேபியோட கொள்கையா? நான் முதல்ல சொன்னேன் இதை பிஜேபி கொள்கைன்னு சொல்ல முடியாது, வாஜ்பாய் மாதிரி தலைவர்கள் இருந்தாங்க. என்னுடைய அந்த பதிலை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். இது மோடியோட கொள்கையை மட்டும் பார்க்கக்கூடாது, இது ஆர்எஸ்எஸோட கொள்கை, பிஜேபியோட கொள்கை. என்ன அது ஆர்எஸ்எஸோட கொள்கை? மொழிவாரி மாநிலங்கள் என்ற பிரிவு இந்தியாவுக்கு ஏற்றதல்ல. இது வந்து ஒரே நாடு, ஒரே நாடுனா எத்தகைய பன்முகத்தன்மையும் இல்லாத ஒற்றைத்தன்மை கொண்ட நாடு. அப்படி இருக்கும்போது பன்முகத்தன்மையின் அடையாளமாக இருக்கக்கூடிய மாநிலங்களை நாம் முழுவதுமாக சிதைத்து விட்டு ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு நாடாக உருவாக்கணும். அது ஒரு சர்வாதிகாரி கீழே போச்சுன்னா இன்னும் வசதியாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி இந்தியாவில் நடக்குது.
ஃபினான்ஸை சோக் பண்ணணும்.
ஃபினான்ஸை சோக் பண்ணணும். இது எல்லாமே எதுலேருந்து வருதுன்னா, இது பொருளாதார முடிவாக மேம்பான மேம்போக்கான பார்வையில் பார்த்தாலும் இந்தியா என்பது பல நாடுகளின் கூட்டமைப்பு அல்ல, இந்தியா என்பது ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரே நாடு என்கின்ற ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்தின் ஒரு வெளிப்பாடு தான் ஃபினான்ஸ் கமிஷனோட ரோல் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுறது. Nor can we ignore the human impact of this attempted cornering of mandated funds from the states. மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய வருவாயை தன்னை தன் தன்னகத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது மாநிலங்களுக்கு அவருடைய அரசியலமைப்பு சாசனத்தை உரிமையை மறுப்பதாகும். ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸ் சொல்கிறது. State governments finance everything from law and order to school education. மாநில அரசு தான் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கை சம்பந்தமான எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறது, பள்ளி கல்வி, மின்சாரம், சுகாதாரம், இவை எல்லாத்தையுமே மாநிலங்கள் தான் ப பண்ணுது. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து மொத்தமாக பணத்தை பிடுங்கிட்டு and have had fewer resources of revenue after the induction of G S T, introduction of G S T, எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு ஜிஎஸ்டியும் அமுல்படுத்தினது மாநிலங்களுக்கான நிதி வருவாய் என்பதே மொத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. இது எல்லாமே எதுலேருந்து வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இந்தியா என்பது பல மாநிலங்களின் கூட்டமைப்பு அல்ல. இந்தியா என்பது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை எத்தகைய வேற்றுமைகளும் இல்லாத ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு நாடு. ஒரு மொழி ஹிந்தி, ஒரு மதம் ஹிந்து, ஒரு கட்சி பிஜேபி என்கின்ற அந்த ஒற்றை தத்துவத்திலிருந்து, ஒற்றைத்தன்மை தத்துவத்திலிருந்து வரக்கூடிய அரசியல் தான் பிஜேபியின் அரசியல். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்திய அரசியல் சாசனமே அவர்களுக்கு எட்டா கனியாக இருக்கிறது, பிடிக்கவில்லை. நேரடியாக அதை அழித்தொழிக்க முடியாமல், வங்காள விரிகுடா கடலில் தூக்கி எறிய முடியாமல் இருக்கின்ற காரணத்தால் உள்ளிருந்து அதை சிதைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த நித்தி ஆயோக்கோட சேர்மன், அவர் பேர் என்ன, பி வி சுப்பிரமணியம், அவருடைய வார்த்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பது, மோடி அரசின், குறிப்பாக நரேந்திர மோடியின் இந்த அணுகுமுறை, ஃபினான்ஸ் கமிஷனை டெஸ்ட்ராய் பண்ணுறது என்பது தனிப்பட்ட மோடியின் நடவடிக்கை அல்ல. அது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திலிருந்து வழிந்தோடி வரக்கூடிய அரசியலின் ஒரு அங்கம்தான். இப்படித்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது சார். ரிப்பீட்டடாக இப்போ சமீபத்தில் அந்த மழை வெள்ளம் அதற்கான விஷயங்களை தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதை நாங்கள் அதை வந்து பெரிய டிசாஸ்டராக நாங்கள் அறிவிக்க முடியாதுங்கிறதுலேருந்து ஃபண்டே எதுவும் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை, அதுக்கான விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் எவ்வளோ இது கொடுத்தாலும் இப்படி ஒரு நிலையில் மாநிலங்களுக்கான ஃபண்டே இருக்கக்கூடாது, இல்லை அது பேர் மினிமமாக வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அரசுக்கிட்ட இருந்து என்ன கிடைச்சிரும், அப்போ திரும்ப திரும்ப ஐட்ரேட் பண்ணி என்ன ஆக போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை, அது திரும்ப தோல்வியாக தானே முடியும்.
உண்மைதான், அது தோல்வியில் தான் போய் முடியும், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஏன்னா இந்த பிரச்சனை எல்லாமே எதுலேருந்து வருதுன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு வருது. எங்கே ஆரம்பிச்சிங்கனாலும் அங்கே தான் வந்து முடியும். இதில் பதினாறாவது நிதிக்குழுவை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அல்லது போட போகிறாங்க. அது சம்மந்தமாக இப்போ சமீபத்தில் துக்ளக் ஆண்டு விழாவில் பேசின காங்கிரஸ் எம்பி சசி தரூர் ரொம்ப அழகாக அந்த பாயிண்ட்டை பேசினார், ஃபோக்கஸ்டாக பேசினார். சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் நிதியா சுதந்திரத்தை மேலும் முழுவதுமாக பறித்து கொள்ளும் கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான கொலைவெறி தாக்குதல் இது. இது நான் பதினாறாவது நிதிக்குழுவுக்கு மோடி அரசு கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபரன்சஸ்னார். Beautiful speech. சமீபத்தில் இந்த இந்த இஷ்யூ சம்மந்தமாக நாம் படிக்க வேண்டிய ஒரு ஸ்பீச் எதுன்னா சசி தரூர் அவர்கள் பதினாலாம் தேதி பேசி அந்த அந்த பேச்சு பதினைந்தாம் தேதி பேப்பர்லலாம் அது வந்திருக்குது, இண்டோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் வந்திருக்குது. சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் மாநிலங்களுடைய எஞ்சி இருக்கக்கூடிய சோற்று பறிக்கும் போல் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய எஞ்சிய அதிகாரங்களையும் முழுவதுமாக பறித்து விடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. ஏன்னா மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்க ரெஃபரன்சஸ் அந்த மாதிரி. ஸோ சசி தரூர் ஸ்பீச் அருமையான ஸ்பீச். இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் அந்த ஸ்பீச்சை பா இதில் க லோக்சபா இதில் கூகுளில் சர்ச் பண்ணால் வரும். பதினைந்தாம் தேதி பேப்பரில் வந்திருக்குது. R Shashi Tharoor plus Tughlaq finance commission sixteen finance commission போட்டால் அந்த ரிப்போர்ட் வந்துவிடும். ரொம்ப தெளிவாக அது பேசியிருக்குது. அதை படித்தால் பி வி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நாம் இப்பொழுது விவாதித்த இந்த விஷயத்தின் முழு பரிமாணமும் நேயர்களுக்கு புரியும்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். பிடிஆர் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகும்போது ஒரு விஷயம் சொன்னார், நம்ம கொடுக்கறதுல எவ்வளோ ஃபண்டு கொடுக்குறோமோ அதில் ஒரு ஷேரை மட்டும் தான் நமக்கு கொடுக்குறாங்க, எக்ஸஸாக எதுவும் வரல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இப்போ அதை தாண்டி இந்த பக்கம் பார்க்கும்போது நம்முடைய மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஜெயரஞ்சன் இந்த ஃபினான்ஸ் வந்து அப்படி அந்த நிதி பங்கீடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதில் ஒரு ஒரு ப்ராக்கெட்டை நீங்கள் ரிப்பீட்டடாக வச்சுட்டு இருக்கிறீங்க இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத, இதை நம்ம ரீவிசிட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா கொடுத்தவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், அங்கே என்ன ப்ராக்ரஸ் ஆகுதுங்கிறதையும் நீங்கள் எங்களுக்கும் சொல்ல மாட்டீங்கன்னும் போது கம்ப்ளீட்டாக ஒரு சயின்டிஃபிக்கல் பேசிஸில் அதை நம்ம ரீவிசிட் பண்ணி அந்த ப்ராக்கெட்ஸை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரைஸ் பண்ணியிருந்தார் சமீபத்தில். இப்போ இதுக்கான தேவை வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக அவர் ஜெயரஞ்சன் சொல்கிறதும் கரெக்டாக. அந்த பிராக்கெட்ஸ் நீங்கள் சொ அந்த பிராக்கெட்ஸ்ன்றது எதை மீன் பண்ணுறீங்க நீங்கள்?
இப்போ நம்ம தமிழ்நாடு கொடுக்கறதுலேருந்து இவ்வளோ பர்சன்ட் வருது அப்படிங்கிற இது போல், அதே போல் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு விதமான அந்த பர்சன்டேஜ் போகுது இல்லை, அவங்க அவங்க கொடுக்கறதுக்கும் அதுலேருந்து எவ்வளோ ஷேர் ரிட்டர்ன் வருதுங்கிறது அந்த விஷயம் நம்ம
ஒவ்வொரு மாநிலமும் ஆ ஆமாம், அதுவும் வந்து நியாயமான கருத்து தான். அது அது குறித்தும் விவாதம் நீள்வ நீள்வது தான் நல்லது. ஏன்னா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், நம்ம கேட்கும்போது பெருசாக தான் கேட்கணும். ஆகவே இந்த பிராக்கெட்ஸை ரிமூவ் பண்ணுவதற்கான தேவை வந்து விட்டது. அது குறித்த விவாதங்கள் கண்டிப்பாக தேவை என்பதுதான் சரியான கருத்து. ஜெயரஞ்சன் சொல்கிறது கரெக்ட், அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார். ஏன்னா எக்கனாமிக்கல் அப்படின்னாலும் கூட அதற்கு பின்னால் ஒரு மிக நீண்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சித்தாந்தம் தான் நிச்சயமாக பொலிட்டிக்கல் ஐடியாலஜி.
பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்குது. மோடியோடைய muscling of Modi's attempt to arm twist the finance commission, தனிப்பட்ட மோடி என்கின்ற ஐம்பத்தாறு இன்ச்சு மனிதரின் சர்வாதிகார அணுகுமுறை என்று மட்டும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது ஒரு பார்ட்டு. மெயின் வந்து இது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திலேருந்து ஃப்ளோ ஆகுது. இந்தியா என்பது ஒரே நாடு, எத்தகைய பன்முகத்தன்மையும் இல்லாத ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு நாடு. ஒரு மொழி, ஒரு மதம், ஒரு இனம், ஒரு கட்சி தான். ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு எல்லா ஸ்டேட்டையும் ஹேண்டில் பண்ணுறான். No chief minister, no governor, no assembly. இன்னும் சின்னதாக ஒரு கமிட்டி இருக்கும். ஹோல் ஸ்டேட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் தான் இருப்பான். பன்முகத்தன்மையை அழிப்பது ஹிந்தி தான், சம்ஸ்கிருதம் தான், தமிழ் வேணாம், தெலுங்கு வேணாம், மலையாளம் வேணாம், கன்னடம் வேணாம், உருது வேணாம், பஞ்சாபி வேணாம், குஜராத்தி வேணாம், மராட்டி வேணாம், ஒரியா வேணாம், அசாமியா வேணாம், எதுவும் வேணாம், ஹிந்தி தான். அதே மாதிரி ஒரே மதம் இந்து மதம், அதுக்குள்ளான ஜாதி இருக்கும். அங்கே பன்முகத்தன்மை கேட்க மாட்டான். பார்ப்பனர்கள் மேலே இருப்பாங்க, அதுக்கு கீழே நாலு படி இருப்பான், கடைசியில் வந்து பஞ்சமர்கள் சூத்திரர்கள் இருப்பார்கள். அந்த கட்டமைப்பை அப்படியே வச்சுப்பான். ஒரே கட்சி பிஜேபி. ஆகவே அந்த ஒற்றைத்தன்மையிலேருந்து வரக்கூடிய அட்டூழியம் தான் இது. தனியாக இதை எதிர்த்து போராட முடியாது. ஒட்டுமொத்த அரசியல் போராட்டத்தின் மூலம் ஆர்எஸ்எஸ் பாஜக அமைப்புகளை ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி அடிக்கும் வரை இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது.
பார்ப்போம் சார். ஒரு ஹைப்போதட்டிக்கலாக நான் இப்படி முடிக்கணும்னு நினைக்கிறேன். சிஏஜி அறிக்கை வெளிவந்தது, அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள். ஆர்டிஐயில் மோடியோட செல்ஃபி பாயிண்ட்ஸ் கொடுத்து கொடுத்தவர்கள் மாற்றப்பட்டார்கள். இவர் அன்இன்டென்ஷனலாக ஒரு இடத்துல ஆனால் உண்மையை பேசியிருக்கிறார். அடுத்தது நித்தி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பில் இருந்து அவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக
பட் ஸ்டில் அதை தாண்டி இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. கார்பரேஷன்களை போல மாநிலங்கள் மாற மாற்றப்பட வேண்டிய இடத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ நகராட்சிகளைப் போல, மாநகராட்சி
நகராட்சிகளைப் போல கார்பரேஷன் கூட கொஞ்சம் பவர் இருக்கும். மாநகராட்சி அது, இது நகராட்சி மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் பஞ்சாயத்துகளைப் போல் மாநிலங்களை மாற்ற வேண்டும் என்று மோடியும் அவருடைய அரசியல் தாய் ஸ்தாபனமும் விரும்புகிறது. அதுதான் பிரச்சனை.
இது எப்படி எதிர்கொள்கிறாங்க? ஏன்னா இது ஃபெடரலிசம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும் பொழுது
அதனால தான் சசி தரூரோட அந்த துக்ளக் ஸ்பீச் ரொம்ப நியாயமானது. It's threat on federal ஸ்ட்ரக்சர்ன்றார். Sixteenth finance கமிஷனோட references threat on federal federal structure. பதினாறாவது நிதிக்குழுவுக்கு மோடி அரசு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரெஃபரன்சஸ் வந்து இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான கொடூரமான ஒரு தாக்குதல். இதுதான் சசி தரூரோட ஸ்பீச்சு. I think இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீச் நான் பார்க்குறேன்.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட ஒரு ஃபினான்ஸ் கமிஷன், அதனுடைய தலைவராக இருந்தவர் கவர்மெண்ட்டினுடைய அழுத்தங்களுக்கு பணிய மறுத்திருக்கிறார் அப்படின்போது, இவங்க அமைச்சிருக்கக்கூடியவர்கள் பின்னாடி வரக்கூடிய அரசுகள் ஒருவேளை மாற்றம் ஏற்பட்டாலும் அவங்க ஃபினான்ஷியலாக என்ன மாதிரியான ஆட்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்மளை நகர்த்தும் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பதை சார்ந்து அதனுடைய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனி மனிதரும் கொடுக்கக்கூடிய அந்த நிதிகள் எப்படி மேலாண்மை செய்யப்படுகிறது என்பதிலிருந்து நம்ம எல்லோரும் அதற்கான அக்கௌண்டபிலிட்டியை, டிரான்ஸ்பரன்சியை கேட்க கடமைப்பட்டவர்கள். ஆனால் கேட்பதற்கான உரிமை நமக்கு இருக்கிறதா, லீகலாகவே அதை வரும் காலங்களில் முடக்கப் போகிறார்களா என்பதெல்லாம் நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.